இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number 52, third floor 3B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai 600034.
கால் பண்ணி பண்ணி அவங்க எடுக்கவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் என் மைண்டில் இருந்தது, எனக்கு ஒரு 3 கேள்வி கேட்கணும், ஏன் இந்த துரோகத்தை எனக்கு பண்ணீங்க, ஸோ உண்மையான ரீசன் என்ன, சரி வாழ்க்கையில் நல்லா இருங்கன்னு சொல்லி வாழ்த்துறதுக்கு தான் கூப்பிட்டேன். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் ஃபோனை எடுக்கல. அதுக்கப்புறம் வந்து பண்ணால் அவங்க அசிஸ்டன்ட் தான் எடுத்தாங்க. கேவலமாக ஒரு நாடகத்தை ஆடினாங்க. ஃபோனை வந்து ஸ்பீக்கரில் போட்டு பக்கத்துலேயே நின்று ஒட்டு கேட்டுக்கிட்டு, ஸோ கேங்காக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பேசிக்கிட்டு, ஆனால் வந்து அவர் இல்லவே இல்லாத மாதிரியும் அவர் இன்டர்வியூவில் இருக்கிற மாதிரியும் அப்படின்னு சொல்லி ஒரு நாடகத்தை ஆடினாங்க. ஹலோ.
Hello sir. Sir.
Hello அண்ணா, கவினா தானே பேசுறது?
Sir சொல்லுங்கள் சார். இல்லை கவின் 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 கவி பேசுகிறேன்.
அண்ணங்கிட்ட கொடுங்க ஃபோனை.
இல்லை சார் இன்டர்வியூல இருக்காங்க, உள்ளே இருக்காங்க. நான் வந்தோடனே கால் பண்ண சார் உங்களுக்கு.
அவர் எந்த டிஸ்டன்ஸில் நின்று உங்ககிட்ட ஃபோன் கொடுத்தாருன்னு கூட எனக்கு தெரியும். தயவு செஞ்சு கொடுண்ணா.
சார் இல்லை சார், அவர் இன்டர்வியூ உள்ளே இருக்காங்க. நான் வந்தோடனே உங்களுக்கு கால் பண்ணுறேன் சார்.
அண்ணா எங்கிட்டயே விளையாடாதீங்கண்ணா, எனக்கு தெரியாதாண்ணா?
நான் உங்களுக்கு சார் இல்லை சார், நான் வந்தோடனே உங்களுக்கு கால் பண்ணுறேன் சார். வந்து ஒரு கால் பண்ண சொல்கிறேன்.
யாரு ஃபோன் பண்ணால் எப்போ உங்ககிட்ட கொடுப்பாங்கன்னு கூடவா எனக்கு அது தெரியாது?
உள்ளே இருக்காங்க சார்.
அது தெரியாமையா இத்தனை வருஷம் நான் பழகிட்டு இருக்கேன் அண்ணா.
இல்லை சார், அவங்க வந்தோடனே அவங்க கால் பண்ண சொல்கிறேன்
ஏன்னா நேருக்கு நேர் பேசாத நீங்க என்னண்ணா அது?
சார். சார் நீங்கள் அவர்கிட்ட பேசுங்க சார். சார் வந்தோடனே நீங்கள் அவர்கிட்ட பேசுங்க
ஆம்பளையா எங்கிட்ட பேசணும்னா சும்மா ஃபோனை உங்ககிட்ட கொடுத்தெல்லாம் பேச வைக்க கூடாது, புரியுதுங்களா?
சார். சார் நீங்கள் அவர்கிட்ட வந்தாலும் அவர்கிட்ட பேசுங்க சார்.
இப்போ நான் லைன்லயே இருக்கேன், எனக்கு நீங்க கொண்டு போய் அவர்கிட்ட கொடுங்க இப்போ.
நீங்கள் அவர் வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் பேசுங்க சார். சரிங்க சார். சார் அவர் உள்ளே இருக்கார் சார். வந்தோடனே நான் அவரை கூப்பிட்றேன் சார், ஒரு நிமிஷம் சரிங்களா?
சரி, எங்க இருக்கேன்னு சொல்லுங்க, நான் வரேன்.
சரிங்க சார், சரிங்க.
புரியல, கட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி நம்ம மகாராஷ்டிரால தான் இருக்கோம். பட் எப்படியுமே அவங்க சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறதுனால தான் எங்கே இன்டர்வியூ நடக்குதுன்னு சொல்லுங்கள், நானே அங்கே வரேன் அப்படின்னு. பட் ஈவன் தோ வந்து பார்த்துட்டிங்கன்னா அதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்க கேட்டிருப்பாங்க போல், பதில் வரல போல், கட் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல், அதனால கட் பண்ணிட்டாங்க. ஹலோ,
ஹலோ சார், ஒன்றும் நான் வந்தோடனே நான் கால் பண்ண சொல்கிறேன்
என்னன்னா பதில் கேட்டாச்சா? என்ன சொல்லணும்னு கேட்டாச்சா?
சார். நான் வந்தோடனே உங்களுக்கு கால் பண்ண சொல்கிறேன் சார் சொன்னாங்க
அப்புறம் எதுக்கு நான் பேச பேச கட் பண்ணேன்?
சார். நான் அதான் சார் சொல்கிறேன், நீங்கள் எதோ லொக்கேஷன் எல்லாம் கேட்குறீங்க சார். வந்தோடனே அவங்க கால் பண்ண சொல்கிறேன் சார், நீங்கள் பேசுங்க சார் சொல்கிறேன் நான் உங்கள்கிட்ட.
லொக்கேஷன் சொல்றதுனால என்னென்ன ஆயிட போகுது இப்போ?
சார் அவர் சார் வந்தோடனே அவர்கிட்ட கேட்டுக்கிறேன் சார். நான் கேட்டுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் சார். நீங்கள் பேசுங்க சார், நேரா நீங்கள் பேசுங்க சார். நான் என்ன சார் செய்யறேன் அது
அண்ணங்கிட்ட நான் பேசணும், நான் என்ன பண்ணிட போறேன் அப்படி? என்கிட்ட ஒரு வார்த்தை நீங்க சொல்லிட்டு பண்ணியிருந்துருக்கணும்.
சார்
நீங்க பாட்டுக்கு போய் இங்க அங்க இங்கன்னு சொல்லி இன்டர்வியூ கொடுத்தா இப்ப யாருக்கு கெட்ட பேரு? படத்துல ஹீரோவை மாத்துவேன்னு சொன்னா நான் என்ன கேட்க போறேன்? நான் ஏன்னா மாத்த போறீங்க? வேணா நான் சொல்ல போறேன். இந்த படத்துக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன், எவ்வளவு கடினமான சூழ்நிலையிலையும் நான் உங்களுக்காக நின்றுப்பேன். ஆனா அதெல்லாம் மறந்துட்டு இப்ப யாரோ ஒருத்தங்க பணம் போடுறாங்க, அவங்கள வந்து ஹீரோவா நடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது. அப்படி நீங்க நல்லா வாங்க, எனக்கு சந்தோஷம் தான். எனக்கு இது வரைக்கும் படத்துக்கு ஸ்பெண்ட் பண்ண காசு எனக்கு ஒரு ரூபாய் திரும்பி வேணாம். நீங்க ரொம்ப நல்லா வாங்க, அதுதான் எனக்கு முக்கியம். ஆனா என் கேள்வி என்னன்னா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம எப்படி நீங்க அப்படி பிரஸ் கொடுக்கலாம்? ஏன்னா தம்பி மாதிரி பழகிருக்காங்க, தம்பி மாதிரி பழகிருக்கேன் அப்படின்னு சொல்றீங்களே, தம்பி மாதிரி பழகிருந்தா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம ஏன்னா இப்படி பண்ணியிருந்திருப்பீங்க? ஏன்னா எனக்கு வேலைக்கு போக தெரியாதா? நான் 3 வருஷமா படம் எடுக்கிறேன் படம் எடுக்கிறேன்னு ஒரு நாள் ஷூட்டிங் ஆரம்பிச்சிருக்கீங்களாண்ணா? ஜஸ்ட் வந்து பண்ண போட்டோ ஷூட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டீங்கன்னா படப்பூஜைக்கும் நான் தான் செலவு பண்ணேன். ஆனால் ஏதோ நான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி நீங்கள் நீக்கியிருக்கீங்க. ஆக்சுவலி நான் நினச்சிருந்தா என்றைக்கோ படத்தை விட்டு விலகி இருக்கலாம். ஆனால் நான் அப்படி பண்ணல. நான் கொடுத்த நம்பிக்கையை நான் கடைசி வரைக்கும் காப்பாற்றிருந்திருக்கேன். நீங்கள் தான் அந்த நம்பிக்கையை காப்பாற்றலை. இப்போ எனக்கு அவர்கிட்ட நீங்கள் ஃபோனை கொடுத்தே ஆகணும்.
சார், நான் வந்த உடனே உங்களை ஃபோனை கொடுக்குறேன் சார். உங்களை நீங்கள் நான் என்ன சொல்றேன், வந்த உடனே நான் உங்க சரி, நீங்கள் கால் பண்ணுங்க சார்.
வீடியோ கால் பண்ணுற அட்டன் பண்ணுறீங்களா?
நீங்கள் கால் பண்ணுங்க, பண்ணுங்க.
ம், கால் பண்ணுறவாங்க.
தாங்கள் டயல் செய்த எண் தற்சமயம் பிஸியாக உள்ளது. தயவு செய்து பின்னர் முயற்சிக்கவும்.
பிளாக் பண்ணியிருப்பாங்களா இல்லை வேறு கால் பண்ணி பேசியிருப்பாங்களாடா?
உள்ளது. தயவு செய்து பின்னர்.
என்னடா பிளாக் பண்ணிட்டாங்க? ஆக்சுவலி TTF எனக்கு வந்து போக போக வந்து பார்த்தோன்னா பயங்கர கோவம் வருது. ஸோ இந்த விஷயத்தை வந்து நார்மலாக ஸ்மூத்தாக பேசி ஸ்மூத்தாக முடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் போக போக பயங்கரமாக கோவம் வருது. மரியாதை கொடுக்காம போயிடுவேணும்னு சொல்லி மனசுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு பயம் வருது. ஆ ஹலோ, ஆ ஹலோ,
ஹலோ ஹலோ,
இப்போ நெட் ஆன் பண்ண முடியுமா முடியாதாடா?
என்ன இப்படி பேசுறீங்க?
டேய், இதுக்கு மேலேயும் பேசுவேன்டா. இப்போ நெட் ஆன் பண்ணி காட்ட முடியுமா முடியாதா? இப்போ நீ இன்டர்வியூவில் இருக்கீங்கன்ட்டீங்க. இப்போ எனக்கு நெட் ஆன் பண்ணி அந்த இன்டர்வியூ ஆஃபீஸை காட்ட முடியுமா முடியாதா?
இல்லை, நான் இப்போ என்ன பேச, ஒரு சாரு தானே பேசிட்டு இருக்கோம். சார் தானே பேசிட்டு இருக்கோம். தப்பா வாடா போடா இதெல்லாம் பேசிட்டு இருக்கோம்.
இப்போ என்கிட்ட என்ன சொன்னீங்க? இப்போ நெட் ஆன் பண்றேன் வீடியோ கால் வரேன்னு சொன்னீங்களா இல்லையா? இப்போ ஃபோனை அட்டன் பண்ணி நெட் ஆன் பண்ணி எனக்கு வீடியோ காலில் ஆஃபீஸில் இருக்கிறத உங்களால் காட்ட முடியுமா முடியாதா? இன்டர்வியூ நடக்குதுன்னு எனக்கு ப்ரூவ் பண்ண முடியுமா முடியாதா?
முடியாது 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 முடியாது.
ஏன்டா முடியாது? ஏன்டா முடியாது? ஆ
TTF அந்த வீடியோவையும் ஆடியோவையும் நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ எவ்வளோ கேவலமாக நாடகம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அட போங்கடா வஸ்ட்டுடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்.